ஹலோ காய்ஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கும் சின்னம்மா சசிகலா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் அதிமுகவில் இணைவு. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து நம்ம சேனலை பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சின்னம்மா வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி இருந்தாலுமே இப்பொழுது அவர்களோட நிலைமை எப்படி அப்படின்னா, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தாய்க்கழகமான நான் பிறந்து வளர்ந்து உருண்ட கட்சியான அதிமுக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை யாருக்கும் நான் ஒப்படைக்க மாட்டேன். நான் தான் அதை ஆட்சி செய்வேன். ஏன்னா அது என்னோட கட்சி. நான் பிறந்து வளர்ந்து நான் என் அடிப்படையில் இருந்தது ஜெய ஜெயலலிதா அம்மாவுக்கே நான் தான் உறுதுணையாக இருந்தவங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஜூன் பத்தாம் தேதி நான் ரீ என்ட்ரி கொடுக்குறேங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை அவங்களா சொல்லுங்க முன்னாள் அமைச்சர்கள். முன்னாள் அமைச்சர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முன்னாள் அமைச்சர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சசிகலா அம்மையார் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவோட பொதுச் செயலாளராக ஆகணும், அதுவும் நிரந்தர பொதுச் செயலாளராக ஆகணும், முதலமைச்சர் வே வேட்புமனு கூட அவரோட நேம் தான் இருக்கணும், எடப்பாடி பழனிசாமி ஒரு பச்சை துரோகி, அவர் ஒரு மண்ணுளியாம் பாம்பு, ஒரு பச்சோந்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் முக்கிய தலைவர்களாக யார் யார் இருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் அணியில் இருக்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து எதிர்த்துட்டு தாங்க இருக்காங்க. ஆனாலும் இப்போ ஓபிஎஸ்ஸே வந்து பார்த்திங்கன்னா சசிகலாவை ஆதரிக்கிறாருங்க. இந்த மானங்கெட்ட பொழப்பு எதுக்குங்க? நீங்களே யோசித்து பாருங்கள். தர்ம யுத்தம் யாருக்கு எதிராக நடத்தப்பட்டது? இன்று யாரிடம் போய் கை கொடுத்து நிற்கிறார் இந்த தினகரன்? இதெல்லாம் வந்து பார்க்கக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் ஒரு பச்சோந்தி அப்படின்னு பதவி வெறி பச்சோந்தி ஓபிஎஸ் அப்படின்ற பேரே வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்க்கு வச்சாருங்க. அந்த நேமே அப்படியே தூக்கி எடப்பாடி மேலே போட்டால் அவர் ஏற்றுக்குவாரா என்னங்க? இதனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு புளியை கரைக்குது அப்படின்னு தாங்க சொல்லலாம். எடப்பாடி மனசுலேயும் ஒரு புளியை கரைக்குதுங்க, இந்த பக்கம் ஓபிஎஸ் மனசுலேயும் ஒரு புளியை கரைக்குதுங்க. ஜூன் பத்தாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சின்னமாக ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அன்றையிலிருந்து ஒரு விடிவு காலம் வரும் அப்படின்னு அனைவரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அறிவிப்புகள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சின்னம்மையார் என்ட்ரி கொடுத்தா மீண்டும் டிடிவி உள்ளே வருவாருங்க. அமமுக கழகம் வந்து கலைக்கப்படும் அப்படின்ற மாதிரியான பேச்சுவார்த்தைகள் தாங்க இது போயிட்டு இருக்குது இப்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.